மாடு இது
இது ஆல் பிளாக்கில் கிராஸ் மாடு.
கிராஸ் மாடு. என்ன ரேட்டு?
நாற்பத்தேழு ரூபா சொல்லுது.
நாற்பத்தேழு ரூபா. என்ன ரேட்டுன்னா கொடுக்குவீங்க?
நாற்பது ரூபா கொடுத்துருவோங்க.
நாற்பது ரூபானா கொடுத்துருவீங்களா?
ஆ,
என்ன வளர்ப்பு மாடுங்களா இல்லை?
வளர்ப்பு மாடு, வளர்ப்பு மாடு.
சரி, வியாபாரத்துலேருந்து அந்த அப்படியே வாங்கி தர்றீங்களா?
வியாபாரிங்க தாங்க, நான் வாங்கிட்டு வரதான். ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா சரிண்ணா. எத்தனை லிட்டருண்ணா பால் கறக்கும்?
ஒரு பத்து லிட்டர் கறக்கலாம்.
பத்து லிட்டருங்களா?
ம், ஆ, கறக்கலாம் கறக்கலாம்.
எல்லாருமே கறக்கலாமா? லேடிஸு? சரி சரி. அண்ணா என்னென்ன ரேட்டு சொல்கிறாரு அவர்?
அவர் எழுபது ரூபா சொல்கிறாரு.
நீங்கள் என்ன ரேட்டு கேட்குறீங்க?
அறுபது ரூபாய்க்குள்ளே கேட்டோம்.
அறுபது ரூபாய்க்கு. என்ன ரகண்ணா இது மாடு?
இது ஹெச்எப் ரகம்.
எச்ச எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
ஒரு பாஞ்சு லிட்ரு கறக்கும்.
பாஞ்சு. ரெண்டு நேரங்களா?
ஆ.
என்ன ஒரு சந்தைங்க தாத்தா? என்ன ஒரு சந்தை தாத்தா?
சின்ன திருப்பதி, ஓமலூர் பக்கம் சின்ன திருப்பதி.
சின்ன திருப்பதிங்களா? சின்ன எத்தனை கிலோமீட்டர் பக்கம்? ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குமா ஓமலூர்லேருந்து?
ஆ,
ம். இது என்ன ரகத்து மாடு தாத்தா?
ஏது
இது ரெண்டும்
இதெல்லாம் ஜெர்ஜி செவலை.
ஜெர்சி, அது அச்சப்பா?
ஆ, இது ஹெச்ஆப்பு.
என்ன ரேட்டு?
இது வந்து அறுபத்தஞ்சு ரூபா.
அறுபத்தி அஞ்சு.
ஆமாம்,
இந்த மாடு
இதுவும் அறுபத்தஞ்சே தான்.
அறுபத்தஞ்சு. என்ன ரேட்டுன்னா கொடுக்குவீங்க?
அறுபது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுப்பேன்.
அறுபது ரூபாய்க்கு மேலே வந்தா.
ஆமாம்.
ரெண்டுமேங்களா?
ஆ ஆ, ரெண்டுமே.
ரெண்டுங்களேம்மா? சரி சரி.
இது கடமணப்பு, இது பள்ளி சார்ந்தது.
எத்தனை பள்ளி சந்தை. எத்தனை லிட்டர் பால் கறக்குது?
இது வந்து ஒரு பதினஞ்சு லிட்டரு வரும்.
பதினஞ்சு லிட்ரு.
ஆமாம், இது ஒரு பதி பதிமூணு வரும் இது.
இதுங்க தாத்தா? பதிமூணு. ரெண்டு நேரங்களா?
ஆமாம், இது கடமுடப்பு ரெண்டாவது சூழ் இது செவலை.
எத்தனை பல்லு போட்டிருக்கு தாத்தா? ரெண்டாவது சொல்லிங்களா? இதுங்க
இது வந்து மூணாவது கன்று.
மூணாவது கண்ணுங்களா?
ஆமாம்.
ஆ சரிங்க.
ம்
என்ன ரேட்டு சொல்கிறாரு மாடு?
மாடு முப்பத்தி மூணு ரூபா மூணு சொல்கிறாங்க.
நீங்கள் என்ன கேட்டீங்க ரேட்டுக்கு?
நாங்கள் கேட்கல, நாங்கள் பழுது மாடு.
உங்களுதா மாடா?
ம் நாங்கள் நாற்பது ரூபா சொல்கிறோம்.
நீங்கள் என்ன ரேட்டு சொல்கிறீங்க? நாற்பது ரூபாங்களா?
ம் இவர் பேட்டி எடுத்து அனுப்பிவிட்றாரு. ம் ம் பால் ஒரு பன்னெண்டு லிட்டரு கறக்கும்.
பன்னெண்டு ரெண்டு நேரங்களா?
ஆ, ரெண்டு நேரமாக.
எத்தனை பல்லு போட்டிருக்கு?
பல்லு பார்த்தா ஆறு பல்லு.
ஆறு பல்லு. எல்லாருமே கறக்கலாமா? லேடிஸு ஜென்ஸு?
ம் ஆ, எல்லாமும் கறக்கலாம், யார் வேணாலும் கறக்கலாம்.
சரி. தீனிக்கா தண்ணிக்கா.
ம்
ஆ சரி. ஜெர்சி மாடுங்களா?
ஆ, ஜெர்சி இல்லை.
ஆ. எத்தனை லிட்டர் பால் தாத்தா கறக்கு இது?
இது தலசம் ஒரு ஏழு லிட்ரு வரும்.
ஏழு லிட்டர். தலசங்கன் குட்டி இப்போ தாங்க போட்டுச்சிங்களா?
ஆமாம்.
பல்லு இன்னும் போட்டிருக்காதுங்களா?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லுங்களா?
ஆ, இது காரவள்ளி சந்தை.
என்ன ஒரு சந்தை இந்த இது? கார் வழி சந்தை. என்ன ரேட்டு இது?
இது நாற்பது ரூபா சொல்கிறேன், முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கேட்குறாங்க.
முப்பத்தஞ்சாயிரத்து தான் கேட்குறாங்க.
ஆ,
ஃபைனலாக என்ன ரேட்டுனா கொடுப்பீங்க?
ஃபைனலாக ஏழாயிரம் தான் கொடுப்பேன்.
ஏழாயிரம்னா கொடுப்பீங்களா?
ஆ, முப்பத்தேழாயிரம்.
சரி சரி. முப்பத்தேழாயிரம்.
ம், ஆ, அவ்வளோதானா?
சரி. என்ன ரேட்டு கேட்குறாங்க?
அது எங்கே கண்ணு முப்பத்தொரா முப்பத்தி மூணாயிரம் கேட்குறாங்க, முப்பத்தி நாலாயிரம் கேட்குறாங்க.
அவ்வளோதான் கேட்குறாங்களா?
ஆ, ஒரு ஆள் முப்பத்தோராயிரத்தும் கேட்குறாங்க.
எத்தனை வருஷம் மாடு இது?
இது இருந்தால் ஒரு மூணு வருஷம் இருக்கும்.
மூணு வருஷம். எத்தனை கன்று குட்டி போட்டிருக்கு?
ஒரே கண்ணு, ஃபஸ்ட்டு கண்ணு.
ஃபஸ்ட்டு கன்று. தலசு கன்று போட்டிருக்கு.
வருஷம் கண்ணு போட்டுருக்கு.
பல்லு?
பல் ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
பால் எத்தனை கறக்குமோ தெரியாது. தலசங்கண்ணு.
தலசுங்கன்று.
ஆ, ஏதோ ஒரு பத்து கறக்கலாம்.
சரி சரி.
ஒரு ஏழா எட்டா குறையாது, குறையாது குறையாது.
ஏழு எட்டே குறையாது. ரெண்டு நேரமும் யார் வேணாலும் கறக்கலாம்.
இல்லை கண்ணு, அதுக்காகாது.
நீங்கள் மூணு மாடு என்ன ரேட்டு?
என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
தாத்தா
மூணு மாடு ஒன்று ஒன்று அறுபது கொடு.
ஒன்றரை தனித்தனியாக எடுத்துக்கிட்டீங்களா?
தனித்தனியாக எடுத்தால் ஐம்பது, நா நாற்பத்தஞ்சு.
ஆ, எத்தனை லிட்டர் பால் கறக்குது?
பால் ப செனை.
செனைங்களா? செனை மாடுங்களா எல்லாம்?
ஆ, எல்லாம் பத்து நாள் பாஞ்சு நாள் ஆகும்.
எத்தனை மாதம் செனைங்க தாத்தா? அவ்வளோதான் ஆகுதுங்களா?
ஆ
சரி சரி. பத்து நாள் பதினஞ்சு நாள்.
ஆ.
சரி சரி.
மூணு மாடும் ஒரு ரெண்டு இருபது வருங்கண்ணு.
ரெண்டு இருபது.
ம், எல்லாம் சென மாடு.
எல்லாம் செனை மாடுங்களா என்ன? செனை மாடு. எத்தனை மாதம் செனைங்க?
எல்லாம் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் கன்று போகிறோம்.
பத்து நாள் பதினஞ்சு நாள் செனை மாடுங்களா? சரி சரி.
ரெண்டு லட்ச ரூபா வரும் மூணு.
மூணு ரெண்டு லட்சம். தனித்தனியாக கொடுத்தீங்கன்னா
அது ஒரு அறுபத்தஞ்சி ரூபா வரும்.
அறுபத்தஞ்சி ரூபா.
அதுவும் ஒரு அறுபத்தஞ்சி வரும்.
அறுபத்தஞ்சி அறுபத்தஞ்சி ஐம்பத்தஞ்சு.
இது ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்.
இந்த மாடு
அது ரேஞ்சுக்கு வரும்.
எல்லாமே பல்லு இன்னும் போடலீங்களா?
பல்லு பல்லு போடல, இது ரெண்டு பல்லு நடக்குது, நாலு பல்லு.
சரி சரி. இப்போ தான் தலசன்.
ஆமாம், எல்லாம் தலசம் தான்.
என்னென்ன ரேட்டு கேட்குறாரு?
இது நாற்பத்தெட்டாயிரத்துக்கு சொல்கிறேன்.
அவரு ஏய் நாற்பத்தி எட்டாயிரத்துக்கு எங்கே கொடுத்தாங்க?
நாற்பத்தெட்டாயிரம்.
நாற்பத்தெட்டு கேட்டேன்,
ஐம்பத்தி எட்டு கேட்குறாங்க.
அவர் என்ன ரேட்டு சொல்கிறாரு?
ஐம்பத்தஞ்சு சொல்கிறாரு.
அவர் அறுபத் அறுபத்தி
ஐம்பத்தஞ்சு சொல்கிறாரு. ரெண்டு மாட்டுங்களா இல்லை ஒரு ஒரு மாடு?
ஐம்பத்தஞ்சு தான் சொல்கிறாரு. ஒரு மாடு
ஒன்று ஒன்று. செனை மாடுங்களா?
செனமாடு
எத்தனை மாதம் செனைண்ணா?
போட்டுக்கோ.
பத்து நாளில் போட்டுரும்.
பத்து நாள் போட்டுருங்களா? ஒம்பது மாதம், ஒம்பது மாதம்.
ஒம்பது மாதம்
சரி சரி. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆ,
ஐம்பது ரூபா இருந்தால் கொடுத்துறது தான்.
ஐம்பது ரூபா இருந்தால் கொடுத்துருதுங்களா?
அது நீ சொல்லக்கூடாது, அவர் சொல்லணும்.
சொல்லலாம். என்ன மாட்டுறாங்கண்ணா இது?
இது வந்து சர்ச்சி.
ஜெர்சி.
ஆ,
எத்தனை பல்லு போட்டிருக்க?
பல்லு வந்து புதுவாய்
புதுவாய். செனை மாடுங்களா?
செனமாடு.
எத்தனை மாதம் செனை?
ஒரு ஒம்பது மாதம் ஆகுது.
எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
ஒரு பதினஞ்சு வரும்.
ரெண்டு நேரம் பதினஞ்சு லிட்டர் கறக்குங்களா?
ஒரு நேரத்துக்கு ஏழு லிட்டர் வரும்.
ஏழரை லிட்ரு. சரி சரிண்ணா.